விவசாயம் செய்யும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். நீங்கள் முன்னாடி பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, ஸோ இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பேர் என்ன சொல்லுவோம்னா இலை முளைச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இலையில ஸோ இந்த செடியில் பொறுத்தவரை நிறையா வந்து சுவாரஸ்யங்கள் இருக்குங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம டார்கெட் ஆஃப் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ்ல இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஆறாவது நாள், செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி. ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இலை முளைச்சி அப்படின்ற ஒரு தாவரம். இதில் என்ன சுவாரஸ்யம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே குழந்தை பருவத்தில் வந்து சில இலைகளை வந்து பறித்து என்ன பண்ணுவோம், புக்குக்குள்ளே நோட்டுக்குள்ளே வச்சுருவோம். அது குட்டி போடும் அப்படின்னு சொல்லி ஒரு பழக்கம் இருக்கும். அது வந்து மயிலிறகாக இருக்கட்டும், சில இலைகளாக இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயத்தில் இந்த இலை வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இதுதான் உண்மையான இலை முளைச்சி. என்ன ரீசன்னா, இந்த இலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த இலையை நீங்கள் வந்து சும்மா பிடுங்கி சும்மா வச்சாலே என்ன ஆகும், முளைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ ஒன்று வேணாம், இந்த செடியை பாருங்கள். இந்த செடியை நான் எப்படி உருவாக்குனேன் அப்படின்னா, இந்த ஒரு இலை இருக்குது பார்த்தீங்களா, இது ஆக்சுவலாக வந்து நிறையா மெடிசன் கொண்ட கொண்டது. இந்த இலை தெரியுதுங்களா? இந்த இலையை தான் நான் வந்து நட்டு வச்சது. அதுலேருந்து மூணு வேர்பகுதி வந்து வந்திருக்கு. இதை நம்ம தமிழில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஓகே, ரணகொல்லி இல்லைன்னா ரணகள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ரணத்தை கொல்லும் ஒரு மருந்து அப்படின்ற மீனிங் தான் வந்து இந்த ரணகன் ரணகள்ளி இல்லைன்னா ரணக்கொல்லி. ஓகே, இதை வந்து தாவரவியல் பேரில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கலஞ்சோ பின்னட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த கிரசா கிராசுலேசி அப்படின்ற ஒரு தாவரவியல் குடும்பம், அதை சேர்ந்தது தான். கிட்டத்தட்ட அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி மூணு இனங்கள் இருக்குது. அந்த முப்பத்தி மூணு இனங்களில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு செடிகள் இருக்குது அப்படின்னா பாருங்களேன். ஸோ நம்ம வந்து நவமணி சார் கூட கேட்டிருந்தாரு, என்னன்னா எப்படி ராஜ்குமார் இனிமேல் உங்களுக்கு டஃப்பாக இருக்கும் அப்படின்னு. நம்ம செடி கொடிகளில் வந்து அவ்வளோ இருக்குது சார். ஸோ அவருக்கு வந்து இந்த ஆன்சர் சொல்லிடுறேன். ஓகே, இதில் இருக்கிற சுவாரஸ்யங்கள் ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல அந்த நம்ம சிக்ஸ்டி கிட்ஸு, ஸோ அந்த மாதிரி குழந்தைகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சில ஸ்லேட்டில் தானே நம்மளாம் எழுதியிருப்போம். நிறையா பேர் அப்போல்லாம் வந்து என்ன ஆகும், ஸ்லேட்டு ஒரு ஸ்லேட்டில் எழுதுவோம். அதை அழிக்கிறதுக்காக சில இலைகளில் வந்து பயன்படுத்துவோம். ஏன்னா நம்ம அந்த கறி பூசுறது கிடையாதுங்க, அது கறி பூசுறது வேற, இலையை அழிக்கிறதுக்காகவே. இந்த இலையை பொறுத்தவரை நல்ல கனமாக இருக்கும், நல்ல நீர்ச்சத்து வந்து அதிகமாக இருக்கும். ஸோ சிலேட்டை வந்து நம்ம எழுதி அழிக்கிறதுக்காக எதை யூஸ் பண்ணுவாங்கன்னா இந்த இலையை யூஸ் பண்ணுவாங்க. இது எங்கன்னா கேரளா மக்களால் பரவலாக வந்து இது பண்ணுவாங்க. ஓகே, ரணக்கொல்லி அண்டு இலை முளைச்சி. இதுக்கப்புறம் சில இதில் இருக்குது என்னென்னா எருமை பச்சை அப்படின்னு கூட சொல்லுவாங்க, எருமை பச்சை செடி அப்படின்னு சொல்லி கேரளாவில் வந்து சில பகுதியில் சொல்லுவாங்க. இப்போ மெடிசனுக்காக பயன்படுத்துகிற ஒரு முக்கியமான செடி அப்படின்னா இது வந்து இன்றியமையாதுங்க. சிம்பிளாக வந்து நீங்கள் வந்து சின்ன சின்ன காயங்கள் ஏற்படுது அப்படின்னா இந்த இலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த இலையை பிடுங்கி லைட்டாக நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கி இலை நம்ம அடிப்பட்ட இடத்துல வச்சோம் அப்படின்னா அந்த புண்ணு வந்து சீக்கிரமே ஆறிடும். அது மட்டும் இல்லாமல் இது நம்ம வந்து எப்பயுமே வந்து சில விஷயங்களை மருத்துவரோட ஆலோசனை வேணும். பட் நம்ம முன்னோர்கள் சொன்ன சின்ன சின்ன விஷயம், ஓகேங்களா. அதே மாதிரி என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த நம்ம சிறுநீரக கல்லெல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்புறம் கிட்னி சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு வந்து இது இந்த இலையை வந்து சித்த மருத்துவத்தில் ரொம்ப மெடிசனாக வந்து பயன்படுத்துகிறாங்க. இதை வந்து நம்ம வெறும் வயிற்றுல சாப்பிட்டாலே வந்து மெடிசன் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் மருத்துவரோட ஆலோசனை வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. நம்ம இதில் யாராவது மருத்துவர் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதை சொன்னீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம மக்கள் எல்லாருக்குமே யூஸாக இருக்கும்.
இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு ஏழு நாள் சாப்பிட்டு வரோம் அப்படின்னா எந்த ஒரு கல்லாக இருந்தாலும் சரியாயிரும். அது போக அந்த ஒரு ரீசன் மட்டும் கிடையாதுங்க, நிறையா வந்து மெடிசனுக்கு வந்து யூஸ் ஆகுற ஒரு செடி தான். இந்த இலை வந்து நல்லா கனமாக இருக்கும். நீங்கள் ஒரு இலையை பிடுங்கி நம்ம இதை முடிச்சுட்டு வந்து நடவு பண்ணலாம். நீங்கள் சும்மா அப்படி வந்து நடவு பண்ணிட்டீங்க அப்படின்னாலே அதில் வந்து வேர் பிடிச்சி வச்சிரும். நீங்கள் வந்து சும்மா இலையை பிடுங்கி ஒரு ஈரப்பதமான இடத்துல வச்சாலே வளர ஆரம்பிச்சிடும். இதை வந்து வளர்க்குறது ரொம்ப எளிமையானது. ஆனால் என்னன்னா இது வந்து ஒரு காட்டு தாவரம் கூட சொல்லலாம். நீங்கள் கொஞ்சம் நட்டிங்க அப்படின்னா படர்ந்து வந்து நிறையா வந்துடும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ வந்து மெடிசனுக்காக உபயோகப்படுத்தணும் அப்படின்னா வீட்டுக்கு ஒரு செடி ஒரு அழகான க்ரோ பேக்கில் வளர்க்குறது வந்து நமக்கு பெஸ்ட்டு. இதை வந்து அதிகப்படியாக ஒரு ஒரு மீட்ரு வரைக்கும் வளரும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பூக்கள் வந்து ஒரு ரெட் கலரில் வந்து தொங்குற மாதிரி பூக்கள் வந்து பூக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் நல்லா வளர்ந்த செடியில் வந்து வருஷம் ஃபுல்லாகவே பார்க்கலாம். இதை வந்து வெப்பமண்டல பகுதிகள் அப்புறம் துணை வெப்பமண்டல பகுதியெல்லாம் பார்க்கலாம். நம்ம ஒரு இதில் க்ரோ பேக்கில் வளர்க்குறீங்க, கொஞ்சம் ஈரப்பதம் மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னாலே ஈஸியாக வளர்த்துடலாம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பெரிய இது கிடையாது. வேறு என்னென்ன நோய்களுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம பேசிக்கான விஷயம் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ரொம்ப பார்த்திங்கன்னா நிறையா இந்த வாதம், அப்புறம் வயிற்று சம்மந்தப்பட்ட நோய்கள், சிறுநீரக சம்மந்தப்பட்ட நோய்கள், அப்புறம் வேறு என்ன சொல்லுவாங்கன்னா சில இந்த தலைவலி சம்மந்தப்பட்ட நோய்கள், இந்த மாதிரி ஓவராலாக நிறையா விஷயங்கள் இருக்குது. பட் வந்து எதுவுமே மருத்துவர் நம்ம வந்து டாக்டர் கிடையாதுல்ல. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சித்த மருத்துவத்தை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. ஆனால் நமக்கு தெரிஞ்சுக்கணுது என்னது, உணவே மருந்து. அந்த உணவில் வந்து சிம்பிளாக என்ன விஷயம் தெரிஞ்சுக்கணும், அதை வந்து நம்ம சாப்பிட்லாமா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணலாம், சின்ன சின்ன விஷயங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு ஓரளவுக்கு நம்ம வந்து இதை பற்றி எல்லாமே தெரிஞ்சிருப்போம். இந்த செடியை வந்து நடவு பண்ணுறது எப்படி அப்படின்றத பார்த்துட்டு இந்த வீடியோஸ் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணுவோம். இப்போ நம்ம நடவு பண்ணுறதுக்கு என்ன பண்ண போகிறோம்னா ஒரே ஒரு இலை தான். இந்த இலைக்கு பார்த்தீங்களா, ஒரு இலையை இந்த மாதிரி கிள்ளி எடுத்துடலாம். இப்போ இந்த ஒரு இலையை எடுத்துட்டு நம்ம வந்து நிறையா க்ரோ பேக் ரெடி பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அங்கே போய் நடவு பண்ணுறோம். ஸோ இதை வரப்போகிற நாட்களை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் நமக்கு. இது மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நெப்பி வச்சுருக்கேன். ஸோ இந்த பேக் வந்து இப்போ ஃப்ரீயாக இருக்குது. இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம்னா இந்த அளவுக்கு இப்படி நீங்கள் நட்டு விட்டாலே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு இப்படி நட்டுட்டு அவ்வளோதாங்க, ரொம்ப எளிமையானது தான். ஸோ இதை வந்து நம்ம வரப்போகிற நாட்களில் வந்து எப்படி அப்படின்றத பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வந்து இன்றைக்கி ஒரு புதுமையான தகவலை கற்றுருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ண மறந்துடாதீங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோஸோட சந்திப்போம். ஸோ இதை வந்து சாப்பிட்லாமா அப்படின்றத நம்ம யார் நம்ம சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு யாராவது தெரிஞ்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து நானும் வந்து இதை சாப்பிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு இலை எடுத்திருக்கேன். ஸோ வந்து எனக்கு ஏன்னா சில விஷயங்கள் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நான் சாப்பிட்ருவேன். இந்த இலையை பற்றி எனக்கு தெரியல அந்த அளவுக்கு. ஆனால் சாப்பிட்லாம் தான் எல்லாருமே சொன்னாங்க. கொஞ்சம் நம்ம வந்து சாப்பிட்டு பார்ப்போம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்லேட்டை வந்து அழிக்கிறதுக்காக பயன்படுத்துவாங்க. ஏன்னா நீர் சத்து அதிகமாக இருக்கனால. தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
சும்மா ஒரு பச்சை வாசனை தான். நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கற்பூர வள்ளின்னு சொல்லுவாங்கள்ல, கற்பூர வள்ளினா என்ன செடினா உங்களுக்கு இந்த ஓம வாட்டர் செடி, ஓம வாட்டரோட ஸ்மெல் அடிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு செடி மாதிரி தான் இருக்குது இது. ஆனால் வாசனை வந்து நல்ல தண்ணிருங்க, ஃபுல்லாக தண்ணி. ஸோ இப்போ வந்து சாப்பிட்டு பார்ப்போம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை வந்து பகலில் வெறும் வயிற்றுல சாப்பிட்லாம் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க எல்லாரும் பெரியவங்க. பட் இதை வந்து இங்கே வந்து கேரளா பகுதியில் யாரும் அந்தளவுக்கு சாப்பிட்ற படி சொல்லலை. ம் சாப்பிட்ற செடி தாங்க. ஒரு புளியலை நல்ல லைட்டாக ஒரு புளிப்பு சுவையாக இருக்குது. ம் சாப்பிடலாம். ஒரு புளிப்பு சுவை, மற்றபடி வந்து வேறு எதுவும் எஃபெக்டோ இல்லை. ஸோ நாளைக்கு சப்போஸ் நம்ம வீடியோஸ் வரல அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இது எந்த அளவுக்கு எஃபெக்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு நல்ல வீடியோஸோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.